Kadavul Arul TV நேயர்களுக்கு வணக்கம். என் பேர் டாக்டர் ஜெயம் ஜெயஸ்ரீ, கோவையிலிருந்து. இன்னைக்கு நான் இந்த பதிவில் ஃபஸ்ட்டு பார்க்குறோம்னா யந்திரம், மூலிகை, மந்திரம், இதை பற்றி தான் நான் சொல்ல போகிறேன். என்ன யந்திரம், என்ன மூலிகை, என்ன மந்திரம்? ஒரு யந்திரத்தை ஒரு ஆக்டிவேஷன் பண்ணணும் அப்படின்னா ஒரு யந்திரம் சொல்லுவாங்க. யந்திரங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். அப்போ அது ஒரு குறியீடு. இந்த குறியீடை வந்து ஆதி காலத்துலேருந்தே நம்மளுக்கு மக்கள் என்ன பண்ணி கொடுத்துருக்காங்க அப்படின்னா, கோலத்தின் மூலியமா ஒரு கிரகங்களுடைய ஒரு குறியீடு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஸ்வஸ்திக் ஒரு குறியீடு, ஸ்டார் ஒரு குறியீடு, நம்மளுக்கு வேல் ஒரு குறியீடு, எல்லாமே ஒரு குறியீடு தானே. அந்த குறியீட்டின் மூலியமாக தான் நம்மளுக்கு ஒரு வடிவமே கிடைக்குது. அப்போது அதன்படி தான் ஒரு பஞ்சலோக தகட்டில் ஒரு குறியீடை கொடுத்தாங்க. அப்போ இந்த குறியீடு எதுக்குன்னா, உங்க உங்களுடைய ஜாதகத்தில் எந்த மாதிரி பிரச்சனையோ அதுக்குண்டான குறியீடை வச்சு நீ வந்து ப்ரே பண்ணிட்டு வாங்க அப்படின்னு சொல்றதுல தான் நம்ம இருக்கோம். அதன் அடிப்படையில தான் நான் ஒவ்வொரு ராசி லக்னத்துக்கு இந்த குறியீட்டின் மூலியமா ஒவ்வொரு தகுடு இந்த ராசிக்கு இருக்கு, இந்த லக்னத்துக்கு இருக்கு, அடுத்தது இந்த மாதிரியான ஒரு மூலிகை இருக்கு, இந்த மந்திரம் இருக்கு, இதை இதை வச்சு வழிபட்டா சீக்கிரம் போய் அந்த விஷயத்தை நம்ம அடைஞ்சிடலாம். இப்ப வழி தெரியாம தானே இருப்பாங்க. பார்த்தீங்கன்னா நம்ம எப்படி ப்ரே பண்ண, ப்ரேனா என்னன்னு சொல்லுவாங்க, இப்படி போய் சாமி என்னை காப்பாத்து. ஒரு ப்ரேயருக்குன்னு ஒரு வலிமை இருக்கு, வழிமுறை இருக்கு. இப்ப அர்ச்சனை பண்றோம், ஒவ்வொரு கிரகங்களுக்கும் ஒவ்வொரு கடவுளுக்கும் ஒவ்வொரு விதமான ஒரு வழிமுறையில தான் நம்ம வந்து அவங்க ப்ரே பண்றாங்க. அதே மாதிரி தான் நம்மளும் அதன் வழிமுறையில தான் பண்ணணும். அப்போ நான் சொல்லக்கூடிய யந்திரம் எப்படி வச்சுக்கணும்னா, நான் வந்து முழுக்க முழுக்க உங்களுக்கு சொல்லக்கூடியது காரிய யந்திரம். ஒரு காரியம் நடக்கணும்னா காரியத்தில் எழுதணும். அப்பதான் அந்த காரியம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மெழுகு. இந்த மெழுகுல ஒரு விஷயம் எழுதும் போது நம்ம கான்சன்ட்ரேஷன் இல்லாமல் எழுதவே முடியாது. அதை நீங்க வந்து கடையில கொடுத்தோ பண்ணியோ தயவு செஞ்சு பண்ண வேண்டாம். ஏன்னா இந்த காரியத்துல எழுதக்கூடிய அமைப்பு யாருக்கெல்லாம் இருக்கோ அவங்க கிட்ட நல்ல தெய்வ அம்சம் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அப்போ உங்களுக்கு தெரிஞ்ச ஜோ ஜோதிடர் இல்லாட்டி இது நானும் பண்ணிக்கிட்டே தான் இருக்கேன், நான் பண்ணி தான் உங்களுக்கு இந்த விஷயத்தை வெளியில கொண்டு வந்திருக்கேன். அதுக்குரிய மூலிகை சொல்லுவேன், அந்த மூலிகையும் உங்களுக்கு கிடைக்கலனாலும் அதையும் நானே உங்களுக்கு ரெடி பண்ணி கொடுத்துருவேன். இந்த மந்திரம், அப்போ ஒரு மந்திரத்தை நீங்க ஊடுருவும் போது அந்த மூலிகையும் அதில் அது அதன் மேல பண்ணி, மூலிகைனாவே சஞ்சீவினின்னு அர்த்தம். அப்ப அந்த சஞ்சீவினி அதுல இருக்கும்போது ஊடுருவர் சக்தி கண்டிப்பா சீக்கிரம் அந்த எந்திரத்துக்கு உண்டாகும். அப்ப எந்த எந்திரத்தை நம்ம கொடுக்குறோமோ அந்த யந்திரம் உங்களுடைய ராசி லக்னத்தை ஆக்டிவேஷன் பண்ணி கொடுத்துரும். இதை வச்சுதான் நான் விரிவாக்கமா ஒவ்வொரு ராசி லக்னத்துக்கும் நான் சொல்ல போறேன், சரிங்களா? அப்ப அதை நீங்க பயன்படுத்தி நீங்க நல்ல முறையில நீங்க செயல்பட்டு வந்தா உங்களுக்கு நல்ல ஒரு அற்புதமான ஒரு விசேஷமும் காலமும் உண்டாகும். சிம்ம ராசி சிம்ம லக்னத்துக்காரங்க ஐந்தாம் இடத்த அதிபதி சிம்மங்கிறது காலபுருஷத்துக்கு ஐந்தாம் இடம். அப்ப அந்த லக்னத்துல பிறந்தவங்க, அந்த ராசியில பிறந்தவங்களுக்கே ஒரு விசேஷம் சொல்லுவாங்க இல்லைங்களா, மக நட்சத்திரமா நீ சிம்ம ராசியா, இப்படி கேட்கும் போது என்னங்க அதுல ஒரு கர்வம் இருக்கும், ஒரு நல்ல ஒரு பலம் இருக்கும். அப்ப இந்த சிம்ம ராசிக்காரங்க என்னைக்குமே ராஜாவா இருக்கணும், என்னைக்குமே நான் முதன்மையா இருக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா நான் சொல்லக்கூடிய இந்த யந்திரம், இந்த மூலிகை தகடு கண்டிப்பா நீங்க வச்சுதான் ஆகணும். ஏன்னா ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா நார்மலா நடக்கிறது ஒண்ணு இருக்கு. இப்ப நீங்களே உங்க வீட்டுல இருப்பீங்க, நார்மலா வந்து ஆஹ் நடக்கிறது. அடுத்தது வேண்டுதல்ல ஒண்ணு நடக்கிறது. ரெண்டு மூணு விஷயமா இருக்கு. ஒரு குழந்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா நார்மலா குழந்தை கிடைச்சிரும், நம்ம ஒரு ப்ரேயர் பண்ணி குழந்தை கிடைக்குது. அடுத்தது என்ன, நம்ம மருத்துவ ரீதியா குழந்தை கிடைக்குது, செயற்கை முறையில கிடைக்குது. இதுக்கே நம்ம இவ்வளோ வித்தியாசப்படும் போது நம்ம வாழ்க்கைக்கு தேவையான ஒரு விஷயத்தை ஏற்படுத்துது ஏற்படுத்தணும் அப்படின்னா ஒரு சில விதிமுறைகள் நம்மளுக்கு கொடுக்கப்பட்டிருக்காங்க இல்லையா? அப்ப அந்த விதிமுறைகள் இன்னைக்கு நடக்கிறது இல்லை. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு யந்திரம் வந்து இன்னைக்கு வச்சுக்கணும், ஒரு மூலிகை வச்சுக்கணும், ஒரு மந்திரம் சொல்லணும்னா அது இன்னைக்கு விதிக்கப்பட்ட விதியே கிடையாது. அது ஆதி காலத்துல இருந்தே நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. இந்த குறியீடுங்கிற ஒரு முறையில தான் கொடுத்துருக்காங்க. அப்ப அந்த முறையை நம்ம ஒவ்வொரு ராசிக்கும் லக்னத்துக்கும் பயன்படுத்துறோம், ஒவ்வொரு கிரகத்துக்கும் பயன்படுத்துறோம். புரியுதுங்களா? அதை ரீதியா நம்ம பண்ணும்போது நம்ம கிரகம், நம்ம ராசி, நம்ம லக்னம் வலிமை பெறும். அப்ப எந்த ராசியா இருந்தாலும் அதுக்கு ஒரு கிரகம், எந்த லக்னமா இருந்தாலும் அதுக்கு ஒரு கிரகம், இவ்வளவுதான். அப்ப அந்த கிரகமும் அந்த ராசிநாதனும் வலிமை பெறணும்னா கண்டிப்பா நான் சொல்றது நீங்க செஞ்சுட்டு வரணும். அப்ப சிம்ம ராசிக்கு பார்த்தீங்கன்னா ஸ்ரீ சிதம்பர சக்கரத்தை வச்சுக்கணும். ஸ்ரீ சிதம்பர சக்கரம். இந்த சிதம்பரம் அப்படின்னா ரகசியம்னு சொல்லுவாங்க, ஸ்ரீ சிதம்பர ரகசியம். அப்ப இந்த சிதம்பர ரகசியம் மாதிரி அந்த சிம்ம ராசிக்குள்ள பல விஷயங்கள் இருக்கு, பல முன்னேற்றங்கள் இருக்கு. இந்த சிதம்பர ரகசியம் மாதிரி பல முன்னேற்றம் ரகசியங்களை அடக்கி கொண்டார் சிம்ம ராசிக்காரங்க. இந்த ஸ்ரீ சிதம்பர சக்கரத்தை வச்சுக்கிட்டு அதுவும் பார்த்தீங்கன்னா காரியத்துலதான் வைக்கணும். நான் முதல்ல சொன்ன மாதிரியே தான் காரிய தகுட்டெல்லாம் வைக்கணும். நீங்க வந்து பாக்கெட்லயோ மற்றதுலயோ வச்சுட்டு போற மாதிரி கிடையாது, சரிங்களா? அதற்கு மேல் என்ன பண்ணணும் அப்படின்னா, Simmam என்றால் மஞ்சள். நீங்க மஞ்சளை அது மேல போடுங்க. ஒரு தட்டுல தகுடு வச்சு அதுக்கு மேல மஞ்சள் பரப்பி அதுக்கு மேல நான் சொல்லக்கூடிய மூலிகை ஸ்ரீ விஷ்ணு மூலிகை, விஷ்ணு மூலிகை நீங்க அதுக்கு மேல வேரோட வச்சு நான் சொல்லக்கூடிய ஒரு மந்திரத்தை நீங்க சொல்லிட்டு வாங்க. ஓம் ஹ்ரீம் ஸ்ரீம் சூர்யாய நமக. ஓம் ஹ்ரீம் ஸ்ரீம் சூர்யாய நமக பதினோரு முறை சொல்லிட்டு வாங்க. உங்களுக்கு நல்ல ஒரு பலனை கொடுத்துரும். என்னைக்குமே மந்திரத்துக்கு வலிமை அதிகம். நம்மளுடைய உடம்புல இருக்கக்கூடிய பாசிட்டிவ் எனர்ஜி தக்க வச்சு நெகட்டிவ் எனர்ஜியை வெளியேற்றுறதுக்கு ஒரே நம்மளுக்கு தந்திரம் என்னன்னா மந்திரம் தான். அப்ப அந்த மந்திரத்தை ஒரு எந்திரத்துக்கு நம்ம ஊடுருவும் போது அது நல்ல வலிமை பெறும் இல்லையா? அப்ப அது நம்ம வீட்டுக்குள்ள இருக்கும்போது நல்ல சுபிக்ஷம் உண்டாகும். கெட்டவர்கள் நம்ம உள்ளுக்குள்ள வரமாட்டாங்க, எதிரிகள் நம்மளை அண்டாது, நல்ல காலங்கள் நம்மளுக்கு உண்டாகும். அவ்வளவுதான், சரிங்களா? அப்ப இதை நல்ல விதமா நீங்க சொல்லிட்டு வாங்க, உங்களுக்கு அற்புதமான பலனை இது அளிக்கும்.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.